Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக நிறைய பேர் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ புதிதாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தி நமக்கு வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பிக்க தவறினவங்க மீண்டும் எப்போ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருந்தீங்க. ஸோ இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 10,000 இடத்துல வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த முகாமில் ஏற்கனவே நிறைய பேர் விண்ணப்பம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த முகாம் நடக்காத பகுதிகளில் அந்த முகாம் நடக்கும் பொழுது புதிதாக விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க இந்த முகாமை பயன்படுத்தி இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாமில் கலந்துக்கிட்டு நீங்கள் இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இப்போ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் புதிதாக விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களுக்கு எப்போ பணம் கிடைக்கும், ஸோ எந்த மாதத்துல நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமோட காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அது பற்றின ஒரு முக்கியமான செய்தி தான் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னால் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விடுபட்ட தகுதி வாய்ந்த அனைத்து மகளிருக்கும் 1 அல்லது 2 மாதங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சுட்டு பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அந்த சரியான முறையான ஆவணங்கள் எல்லாம் வச்சு நீங்கள் விண்ணப்பித்திருந்தீங்க அப்படின்ற அடிப்படையில் ஸோ வந்து தகுதி வாய்ந்த அனைவருக்குமே இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு மாதம் அல்லது 2 மாதத்தில் கண்டிப்பாக வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் விண்ணப்பித்துட்டு காத்திருக்கக்கூடிய மகளிராக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாதத்துலையோ அல்லது 2 மாதத்துலையோ இந்த உரிமை தொகையானது உங்களுடைய வங்கி கணக்கில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு புதிதாக விண்ணப்பம் கொடுத்துருக்கக்கூடிய விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பத்தின் அடிப்படையில் உங்களுடைய தகுதியானது சரிபார்க்கப்பட்டு உங்களுக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அதை வழங்குறதுக்கான அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள், அதாவது உங்களுடைய வங்கி கணக்கு ஒரு ரூபாய் அனுப்பி உங்களுடைய வங்கி கணக்கு முறையாக இயங்குதா அப்படின்றதெல்லாம் சரி பார்த்துட்டு அதற்கு அடுத்த கட்டமாக ஒரு மாதம் அல்லது 2 மாதத்துக்குள்ளே உங்களுக்கான இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்படும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பித்துட்டு காத்திருக்கக்கூடிய மகளிருக்கு வெளியே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி இதுதான். ஸோ உங்களுக்கான அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரைவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.